Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி vlog தான் பார்க்க போகிறீங்க. எங்கள் ஃபேமிலியில் நடந்த ஒரு சின்ன மீட்டப்பும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து பண்ண ஒரு கெட் டுகெதர் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருநாளைக்காண்டி எல்லாருமே ஊருக்கு வந்திருந்தாங்க. ஸோ அண்ணா, அக்கா, தங்கச்சி எல்லோரும் ஊருக்கு வந்தனால சின்னதாக ஒரு கெட் டுகெதர் மாதிரி பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஸோ அதுக்காக தான் அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி கூட்டம் சேர்ந்துட்டோம் அப்படின்னாலே ஏதாவது வாங்கி சாப்பிட்றது, அப்படிலாம் எதாவது செஞ்சு சாப்பிட்றது அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த வாட்டி ஏதாவது வீட்டிலே செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஸோ அதுக்காக தான் அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி சிக்கன் மந்தி தான் செய்ய போகிறோம். அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் போயிட்டுருக்கு. சிக்கன்லாம் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. மந்திக்கான மசாலாவுமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இந்த இந்த மந்திக்கான மசாலாவுடைய இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு பல்கான குவான்டிட்டியில் மந்தி மசாலா தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு முப்பது பேருக்கான மந்தி. ஸோ ஃபேமிலி கொஞ்சம் பெருசுனால அளவுமே கொஞ்சம் பெருசு. சிக்கன்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறாங்க. அதில் வந்து தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் வந்து நான்வெஜ் வந்து எதுவாக இருந்தாலும் சரி, மீன், கறி எதை நீங்கள் மேரினேட் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நீங்கள் மேரினேட் பண்ணி வைக்கும்போது கறி நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மந்தி மசாலாவை வந்து ஆட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து முக்கால்வாசி மந்தி மசாலாவை கறியோடு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கால்வாசி மசாலாவை லாஸ்ட்டாக போட வச்சுருங்க தனியாட்டு. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மந்தி மசாலா லாஸ்ட்டாக போடுறதுக்கு எடுத்து வச்சுருங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கரெக்டாக ஒரு நாலு மணி நேரமாவது இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கறி வந்து நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். கறி ஊறினா தான் நல்லாவே மந்தியுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை ஊறட்டும். மந்திக்கான சின்ன சின்ன ப்ரிப்பரேஷன் வேலையை வந்து மச்சி எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இஞ்சி பூண்டு உரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் மந்தி செய்யறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு கடாயில் முதல்ல நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு, திராட்சை இது எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே மந்திக்கு மேலே போடுறதுக்காக தான். முந்திரி பருப்பு நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துடுங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு காஞ்ச திராட்சையை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா திராட்சை வந்து உப்பி வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் திராட்சையுமே எடுத்துடுங்க.
இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். வெங்காயம் ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து நல்லா நீள நீளமாக மெல்லிசாக வந்து வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமே நல்ல ஒரு முருவிரும், அதுக்கப்புறம் நல்ல கிறிஸ்பியாகவுமே இருக்கும். ஸோ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பக்கம் மந்திக்காக இந்த மாதிரி வெங்காயம் இதெல்லாம் ஃப்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடில் வந்து பீஃப் சுக்கா பண்ணுறதுக்கு மச்சி வந்து பீஃப் எல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பீஃப் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் பீஃப் சுக்கா தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஆளுக்கு ஒரு வேலையை பிரித்து செஞ்சதுனால வேலையுமே பெருசாக தெரியல. இப்போ ஒரு குக்கரில் பீஃப் சுக்கா செய்கிறதுக்கு நல்லா தாராளமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பீஃப் சுக்கா பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெய் தான் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கறியை சேர்த்துட்டு வத்தத்தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா சுருட்டிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா விசில் போட்டு எடுத்து வச்சுருங்க. இது விசில் வரட்டும். இப்போ மந்தி செய்கிறதுக்கு நம்ம சட்டியை ஏற்றிடலாம். சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கோங்க. மந்தி வந்து ஒரு சிம்பிளான ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு இந்த மாதிரி சேர்ந்து கெட் டுகெதர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இது வந்து பல்க் குவான்டிட்டியாக செய்கிறதுனால அளவு வந்து சரியாக எனக்கு தெரியலை. நான் அளவு கேட்டுட்டு உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. மந்திக்கு பொறுத்த அளவுக்கு நிறைய மசாலாக்கள் வந்து தேவைப்படாது. ஒரு சிம்பிளான ஸ்பைசஸ் யூஸ் பண்ணி செய்யக்கூடிய ரெசிபி அண்ட் டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து கம்மியான குவான்டிட்டியில் எப்படி செய்யணுங்கிறது வீடியோ தனியாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வெங்காயம்லாம் நல்லா முருகினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் சுரு சுருட்டுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கிற மந்தி மசாலாவை இந்த ஸ்டேஜ்லேயே ஆட் பண்ணிவிடுங்க. மந்தி மசாலா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சிக்கனை அந்த எண்ணெயிலே சுருட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை வந்து வேக வச்சு எடுத்துடலாம். வீடியோ வந்து எடுத்தது வந்து எங்கள் அண்ணன். ஸோ அதனால் கிளிப்ஸ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மந்திக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்றுக்கு ஒன்றரை ரேஷியோ அளவில் வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சிக்கன்லேருந்து வர தண்ணி வெளியே வரும். சிஸ் தண்ணிலாம் சேர்த்துட்டு உப்புலாம் செக் பண்ணிவிட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ஸோ சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ சிக்கனை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். எல்லா சிக்கனையுமே இந்த மாதிரி தனியாக அந்த தண்ணியிலேருந்து எடுத்துடுங்க. சிக்கன் எல்லாம் தனியாக இப்போ எடுத்ததுக்கப்புறம் இந்த தண்ணியில் வந்து இப்போ அரிசியை வந்து நம்ம வேக வச்சிடலாம். பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அதை வந்து இந்த தண்ணியோடு சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரைஸ் வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். ஸோ த இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட போகிறோம். தம் போடுறதுக்கு வந்து ரொம்ப தண்ணி நிற்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்த இந்த பக்குவத்தில் இருந்ததுக்கப்புறம் ரைஸை ஒன்று போல் ஈவன் ஆக்கிட்டு மேலே வந்து வாழலையை வச்சுட்டு இதை நம்ம தம் போட்டுடலாம். உங்களுக்கு வந்து சட்டியும் மூடி ஒரே அளவில் இருந்துச்சு, வெளியே காற்று போகலை அப்படின்னா நீங்கள் அப்படியே வச்சிடலாம். இது மூடிக்கு தக்கன சட்டி இல்லாதனால எக்ஸ்ட்ரா வாழை இலையை சேர்த்துட்டு தம் போட்டுக்கிறேன். தம் போடட்டும். இது ஒரு பக்கம் தம் இருக்கும்போது அண்ணன் எல்லாருக்குமே ஜூஸ் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ ஜூஸுமே எல்லாருமே நல்லா குடித்தோம். பீஃப்மே நல்லாவே வெந்து வந்திருக்குது. இப்போ இந்த பீஃபை வந்து நம்ம நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணணும். ஸோ இது ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகிட்டும். இதை வந்து மச்சி ரெடி பண்ணிடுவாங்க. இப்போ இன்னொரு சைடில் வந்து இன்னொரு மச்சி வந்து கீர் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ரெசிபி உண்மையிலேயே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு நாலு லிட்டர் அளவுக்கு கெட்டியான பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்காங்க. இது ரொம்ப ஃபுல் ஃபேட் மில்க்கை சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஸோ ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துருக்கனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கை விடாமல் கிளறிட்டே இருங்க. இப்போ வந்து ஒரு மிக்சர் ஜாரில் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு இந்த பாலோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் பால் ஓரளவுக்கு வற்றி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா சேர்த்துக்கோங்க. இது வந்து வறுக்காத ரவை தான். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு லிட்டருக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கணக்கு. ஸோ நாலு லிட்டர் பால்னால நாலு ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. இப்போ வந்து ஸ்வீட்னஸ்க்காக மில்க் மேட் சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட மில்க் மேட் இல்லை அப்படின்னா சுகர் கூட சேர்த்துக்கலாம். மில்க் மேட் சேர்த்து பண்ணால் இன்னுமே ரிச்சாக நல்லா க்ரீமியாக இருக்கும். மில்க் மேட் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் ஃபைனலாக நீங்கள் வந்து இதுக்கு வந்து நெய் மட்டும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட சூப்பரான ரவா கீர் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கீருமே ரொம்பவே சூப்பராக நல்லா ரிச் அண்ட் க்ரீமியாக ரெடி ஆகிடுச்சு.
ஸோ இது ஒரு ஓரமாக இப்போ இருக்கட்டும். இப்போ மந்திலேருந்து நம்ம எடுத்து வச்சிருந்த கறி எல்லாத்தையுமே ஃபுட் கலர் ஆட் பண்ணி டிப் பண்ணிவிட்டு இதை வந்து சுட்டு எடுக்க போகிறாங்க. நீங்கள் உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சாஃப்ரானை வந்து ஊற வச்சு அந்த கலரை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுட் கலர் சேர்த்து நல்லா டிப் பண்ணி எடுக்கும்போது அந்த ரெட் கலர் பார்க்கவே நல்லாவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த சிக்கன் எல்லாத்தையுமே அந்த ஃபுட் கலரை நல்லா டிப் பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா சிக்கனையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஃபேமிலியாக சேர்ந்துட்டு இந்த மாதிரி இப்போ ரெடி பண்ணும்போது உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம என்ன தான் காசு கொடுத்து கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம ஃபேமிலியாக நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்கிறது வந்து உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் டைம் கிடச்சா உங்கள் ஃபேமிலியோட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் எல்லாத்தையும் ஒரு தோசை தவால பட்டர் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம லேசாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பல்க் நிறைய சிக்கன் இருக்கனால ஒரு மூணு தோசைக்கல்ல இந்த மாதிரி டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துட்டாங்க. நல்லா சிக்கனை எல்லாத்தையும் நல்லா பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தாங்க. ஸோ நல்லா பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டர் சேர்த்து ரோஸ்ட் பண்ணும்போது உண்மையிலேயே ஃப்ளேவர் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா ரோஸ்ட் பண்ண சிக்கன் எல்லாத்தையுமே தனியாக இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம தம்மில் வச்சுருந்த மந்தியுமே நல்லா சூப்பராக தம் ஆகி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ம தம்மை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ வாழை இலை எல்லாமே கலர் எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ஸோ சூப்பராக அரிசியெல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று எலும்பி எலும்பி வந்திருக்குது. ஸோ ஒன்று கூட ஒட்டு அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் இறக்கி வச்சுருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக சார்கோலை வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு கறி, ஏன்னா அடுப்பு கறியை ஃபைனலாக வச்சு நம்ம நெய் சேர்த்து மூடி வைக்கும்போது அதோடய ஃப்ளேவரே உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இப்போ நடுவில் வந்து சார்கோல் போடுறதுக்காக ஒரு கி ஒரு கிண்ணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. சுற்றிலும் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த கறியை வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க கறியை வந்து சுற்றிலும் வச்சுருங்க. கண்டிப்பாக மந்தியில் வந்து இந்த ஃபைனல் இதை மட்டும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பவுலில் வந்து நெய்யை வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. நெய்யை சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அடுப்பு கறி கங்கை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே வந்து மூடியை போட்டு மூடிடுங்க. அந்த ஸ்மோக் வந்து அப்படி ஃபுல்லாக அந்த கறியில் வந்து பட்டிருக்கணும். ஸோ ஒரு ஸ்மோக்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஃப்ளேவர் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கீயை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். அந்த கீயை அப்படியே வந்து ரைஸ் மேலேயும் அந்த கறி மேலேயும் வந்து அப்படியே ஊற்றி விட்டுட்டா ஃப்ளேவர் இன்னுமே சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான மந்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. மந்தி செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியே அண்ணன் வீட்டில் வந்து நிறைய சீத்தாப்பழம் மரம் வச்சுருந்தாங்க. அதில் நிறைய காயுமே போட்டிருந்துச்சு. குட்டி குட்டி செடியுமே வச்சுருந்தாங்க. அதோட வீடியோ கிளிப்ஸ் தான் உங்களுக்கு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த மல்லிப்பூ வந்து பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து அடுக்கு மல்லின்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒரு பூவே எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. ஸோ மந்திலாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அப்படியே எல்லாருமே உட்காந்து நல்லா பேசி சிரித்து விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ உண்மையிலேயே இந்த டே வந்து ரொம்பவே ஜாலியாக போச்சுன்னு தான் சொல்லணும். எப்போவாச்சும் நீங்களும் உங்கள் வீட்டில் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட ஒன் டே வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த ஃபேமிலியோடு சேர்ந்து கொண்டாடுறது வந்து உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்கும். மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க எல்லாம் அண்ணன் வீட்டில் வந்து கோழி வந்து வளர்க்குறாங்க. கோழியுமே வந்து அடை வச்சுருந்துச்சு, கோழி குஞ்சு போட்டு பொரிச்சிருந்துச்சு. ஸோ அதை பார்க்கறதுக்காண்டி ரொம்ப ஈகராக வெயிட்டிங்கில் இருந்தாங்க. ஸோ கோழி திறந்து பார்க்க எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால் நான் ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஸோ மச்சி தான் அடுத்து எடுத்து காட்டினாங்க. உண்மையிலேயே ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. நான் கலர் கோழி குஞ்சு பார்த்துருக்குறேன். ஆனால் இப்போ தான் நாட்டுக்கோழி குஞ்சை வந்து ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். தொட வந்து பயமாக இருந்துச்சு. ஆனால் நான் வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். என் அக்கா பையன் கையில் கொடுங்க கையில் கொடுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தான். ஸோ அவனுக்கு வந்து கொடுக்கல, ஏன்னா குட்டி குஞ்சு. ஸோ அதனால் கையில் கொடுக்கல. ஸோ பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. என்னம்மா எங்கள் அண்ணன் பிள்ளை வந்து கோழி குஞ்சை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருந்தால், ஆனால் கிட்ட கொண்டு வந்து கொஞ்சம் பயந்தா. ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுக்குமே டைம் ஆகிடுச்சு. இப்போ மந்தி எல்லாத்தையுமே எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மந்தி வந்து எடுத்து வச்சு இதை வந்து சஹன் சாப்பாடு மாதிரி ஒரு மூணு பேர் நாலு பேர் உட்காந்து சாப்பிட்றது தான் இது சூப்பராக இருக்கும். தனியாக ஒரு பிளேட்டில் சாப்பிட்றத விட இந்த மாதிரி மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து சஹன் சாப்பாடு மாதிரி சாப்பிடும்போது உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மந்தி மட்டும் இந்த மாதிரி சஹன் சாப்பாடு மாதிரி சாப்பிட்றது தான் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். நீங்கள் ஹோட்டலில் போய் இந்த மாதிரி மந்தி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாலுமே அவங்க வந்து சர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி தான் ஒரு பெரிய பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணுவாங்க. மந்தி சாப்பிட்றதுக்கான ஒரு மெத்தடே இந்த சஹன் மெத்தட் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சஹனில் சாப்பிடுங்க. உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பிளேட்டில் நாங்கள் மூணு பேர், சின்ன பிள்ளைங்களா நாலு பேர் வச்சு அந்த மாதிரி சாப்பிட்டோம். உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டுமே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களுமே நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா பேசிட்டு போண்டோ இதெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அது ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி போல் நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த டே ஃபுல்லாகவே ரொம்பவே ஜாலியாக அண்ட் ஹாப்பியாக போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.